Hi, வணக்கம் தோழி, welcome to my channel. நம்ம சேனலில் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க தோழிகளுக்கு தேவையான தகவல்களை பதிவுகளை பார்த்துட்டு வரோம். நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணும்போது நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் எழும். ஒவ்வொரு மாதமும் மாதவிலக்கு நேரம் வரும்பொழுது என்ன மாதிரியான அறிகுறிகள் இருந்தால் நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஆயிரம் கேள்விகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் போய்ட்டு நம்ம எல்லார்ட்டையும் கேட்டிருக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான உங்களோட டவுட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக கிளியர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, ஒருவேளை நீங்கள் கர்ப்பமாக இருக்கீங்க அப்படின்னா உங்களோட முகத்தில் ஒரு வகையான மாற்றங்களை நீங்கள் உணரலாம். அதாவது இது வரைக்கும் இல்லாத மாற்றத்தை நீங்கள் உணரலாம். அந்த மாதிரி இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்கள் முகத்தில் ஏதேனும் மாற்றத்தை நீங்கள் உணரும் பொழுது கண்டிப்பாக கர்ப்பம் உறுதியாகும் அந்த மாதம். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா இந்த வீடியோவில் பார்த்துடலாம். என்னோட சேனல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோ பார்த்துடலாம். சாதாரணமாக ஒவ்வொரு மாதமும் நமக்கு மாதவிலக்கு ஏற்படும் பொழுது கூட நம்மளோட ஸ்கின்ல நிறைய மாற்றங்களை நம்ம உணரலாம். உதாரணத்துக்கு நிறைய பேருக்கு பீரியட்ஸ் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாட்கள் இருக்குது அப்படின்னா பிம்பிள்ஸ் வந்து அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. நிறைய பிம்பிள்ஸ் வரும். முக்கியமாக வந்து கன்னங்களிலும் வாய்க்கு கீழ் பகுதியிலும் அவங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்து ஏற்படும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் ஆன சமயத்தில் அந்த மூன்று நாட்கள் சிலருக்கு மட்டும் ஃபேஸ் வந்து ரொம்பவே க்ளோவாக இருக்கும். ஸோ இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்மோனல் சேஞ்சஸ் தான். அதாவது ஒரு பெண்ணுக்கு ஹார்மோன்கள் வந்து எப்போவுமே ஒரே லெவலில் இருக்காது. ஹார்மோன்களில் ஏற்றத்தாழ்வு கரெக்டாக இருக்கும் பெண்ணுக்கு ஈஸியாக Pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகும். எப்போ இதில் வந்து மாற்றங்கள் ஏற்படுதோ அப்போ தான் வந்து நமக்கு Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ பொதுவாக நமக்கு பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா அந்த டைமில் நமக்கு ஈஸ்ட்ரஜன் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிற ஸ்டேஜில் வந்து நம்ம இருப்போம். ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு குறைவாக இருக்கும். அதே மாதிரி ஓவுலேஷன் சமயத்தில் நமக்கு ப்ரொஜெஸ்ட்ரான் அளவு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நமக்கு பீரியட்ஸ் ஏற்படுறதுக்கும் இதுதான் காரணமாக இருக்குது. அப்போ ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட்ஸ்லாம் எனக்கு அதாவது ஃபோலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் தராங்களே, அப்போ எனக்கு அதனால தான் பீரியட்ஸ் ஆகுதான்னு கேட்காதீங்க. ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கரு உருவாகி இருந்ததுன்னா அதை வந்து நல்ல முறையில் தக்க வைத்துக் கொள்வதற்கும், அதே மாதிரி கரு உருவாகலை அப்படின்னும் பொழுது அந்த பீரியட்ஸை வந்து அந்த endometrial thickness வந்து வெளியே தள்ளுறதுக்கும் தான் இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நமக்கு வந்து யூஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஹார்மோன்கள் மாற்றி மாற்றி நம்ம உடலில் மாற்றங்கள் செஞ்சுக்கிட்டே செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளோட ஸ்கின்ல பல வகையான மாற்றங்களை நம்ம உணரலாம். இது வரைக்கும் என் என்னோடய ஃபேஸில் வந்து நான் அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணது கிடையாது, எனக்கு பீரியட்ஸ்க்கு முன்னாடிலாம் பிம்பிள்ஸ்லாம் வந்தது கிடையாது அப்படின்னு சொல்கிற பெண்ணாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் உங்களோட பீரியட்ஸ் டேட்டுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்கள் ஃபேஸில் பிம்பிள்ஸை வந்து ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு Pregnancy இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒவ்வொரு மாதமும் எனக்கு பீரியட்ஸ் வரும்பொழுதும் எனக்கு வந்து பிம்பிள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றவங்களுக்கு இதற்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் குறைவு. ஆனால் இந்த மாற்றம், இது இப்போ நான் சொல்ல போகிற மாற்றம் வந்து கண்டிப்பாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் ஏற்படும். என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து ஃபேஸ் வந்து ரொம்பவே டல் அடிக்க ஆரம்பிக்கும். அவங்களுக்கு பிக்மெண்டேஷன் அதிகமாகும். அதாவது பார்த்திங்கன்னா ப பர்டிகுலராக எங்கே ஆகும்னு பார்த்தீங்கன்னா கன்னங்களில் இரு சைட்லேயுமே வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலரில் டார்க் டார்க் பேச்சஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்க வந்து கவனித்து பார்த்தாங்கன்னா தெரியும் பிக்மெண்டேஷன் அவங்களுக்கு வந்திருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் டைம் உங்களோட ஃபேஸில் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா Pregnancy இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னும் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ளோ ஆகிடும். இதே மாதிரி இன்னும் சிலருக்கு ஆப்போசிட்டாக ஆகும். அதாவது அவங்க ஃபேஸ் வந்து ரொம்பவே க்ளோவாக இருக்கும். அவங்க வந்து நார்மலாக எந்த க்ரீமுமே யூஸ் பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, எதுவுமே அவங்க அவங்க வந்து ரெகுலராக என்ன யூஸ் பண்ணுவாங்களோ அதே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் சடனாக அவங்களுக்கு ஃபேஸில் ரெண்டு கன்னத்துலேயும் க்ளோ வந்து அதிகமாக இருக்கும், பளபளப்பு அதிகமாக இருக்கும், அவங்க கலர் கூடின மாதிரி அவங்க வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இருக்குது, அதாவது இவ்வளோ நாள் இல்லை, நார்மலாக வந்து எனக்கு பீரியட்ஸ் டேட் வரும்போது எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்காது, ஆனால் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஃபீல் பண்ணுறேன், எனக்கு க்ளோ அதிகமாக இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு Pregnancy இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாள் தள்ளி போனதுக்கப்புறமும் உங்களுக்கு வந்து இந்த symtomps வந்து கண்டினியூ ஆகிட்டே இருக்குது. எனக்கு வந்து பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகி ஒரு ஒன் வீக் கிட்ட ஆகிடுச்சு, எனக்கு வந்து ஃபேஸில் க்ளோ இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது உங்களுக்கு Pregnancy இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை வந்து நான் என்னோடய ப்ரெக்னென்சியில் வந்து ஃபீல் பண்ணேன். எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் டேட் தள்ளி போச்சு. தள்ளி போகும்போது மூணு நாள் தான் தள்ளி போயிருக்கு, இன்னும் ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸ் தள்ளி போகட்டும் அப்புறம் நம்ம செக் பண்ணிக்கலாம் நான் விட்டேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேஸில் சடனாக வந்து ஒரு க்ளோ வந்து தெரிஞ்சுது. அது இத்தனை நாள் நான் பெரிய பொண்ணு ஆனதுலேருந்தே வந்து நம்ம பார்த்துட்டே தான் இருப்போம் நம்ம ஃபேஸை இல்லையா. அப்போது வந்து இவ்வளோ நாள் இல்லாத க்ளோ வந்து என்னோடய ஃபேஸில் வந்து நான் ஃபீல் பண்ணேன். என்ன வித்தியாசமாக இருக்குது, நம்ம எதுவுமே யூஸ் பண்ணலேன்னு நான் யோசிக்கும் பொழுது அதுக்கப்புறமா Pregnancy செக் பண்ணும் பொழுது எனக்கு வந்து Pregnancy வந்து பாசிட்டிவ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இந்த ஈஸ்ட்ரஜனோட அளவு ப்ரொஜெஸ்ட்ரனோட அளவு வந்து மாறுபடும் பொழுது நம்ம ஸ்கின்ல அதோட மாற்றங்கள் வந்து தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இனிமே எந்த விதமான க்ரீமோ ஃபேஸ் வாஷோ எதுவுமே யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு வந்து ஃபேஸ் வந்து க்ளோ ஆகுது, அதுவும் கரெக்டாக பீரியட்ஸ் டேட் நெருங்க நெருங்க உங்களுக்கு வந்து இந்த symtomps வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா Pregnancy டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே சமயம் உங்களுக்கு வந்து எந்த விதமான மருந்துகளும் எதுவுமே எடுக்காமல், இப்போ வந்து சில பேருக்கு வந்து அவங்க எடுத்துக்கக்கூடிய மருந்துகள் மூலயமா கூட உங்களுக்கு வந்து ஸ்கின் வந்து டார்க் ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் சடனாக உங்கள் ஸ்கின் வந்து டார்க் ஆகுது, காரணம் இல்லாமல் பேச்சஸ் ஏற்படுது, அதுவும் ப்ரௌன் கலரில் கன்னங்களில் ஏற்படுது அப்படின்னா இது வந்து ப்ரெக்னென்சிக்கான அறிகுறியாக இருக்கலாம். இன்னும் நிறைய Pregnancy கன்ஃபார்ம் பண்ண உமன்ஸை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து கழுத்து பகுதியிலெல்லாம் வந்து கருமை அடைஞ்சிருக்கும். இதெல்லாமே வந்து ப்ரெக்னென்சிக்கான symtomps தான். ஏன்னா நம்மளோட உடலில் ஏற்படக்கூடிய ஹார்மோன்களின் மாற்றத்தினால தான் இதெல்லாம் நடக்குது. அந்த க்ளோ ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்போ வந்து உங்கள் முகம் வந்து அதாவது வாடின முகமாக தான் இருக்கும், அதாவது டயர்ட்னஸாக தான் இருக்கும், நீங்கள் ரொம்ப டயர்டாக தான் இருப்பீங்க. ஆனால் உங்கள் ஃபேஸ் மட்டும் பளிர்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி மாற்றங்களை நீங்கள் உணர்றீங்கன்னா கண்டிப்பாக இது ப்ரெக்னென்சியாக இருக்கிறதுக்கு நூறு சதவிகிதம் வாய்ப்பு இருக்குது. அதுபோல் நான் ஃபஸ்ட்டு பிம்பிள்ஸ் வரும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது அந்த பிம்பிள்ஸ் வந்து உங்கள் ஃபேஸில் தான் வரணும்னு அவசியம் கிடையாது. உங்கள் உடலில் எந்த பகுதியில் வேணாலும் ஏற்படலாம். முக்கியமாக நம்மளோட மார்பக பகுதி, அதாவது ஃபஸ்ட் டைம் நம்மளோட பிரெஸ்ட் வந்து குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுக்காக தயாராகுது. இதனால் அதில் கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படும். இதன் காரணமாக நம்ம பிரெஸ்ட்லேயும் வேர்க்கிற மாதிரி இருக்கும். அந்த பிம்பிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வேர்க்கிற வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்து எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். கரெக்டாக எந்த இடத்துல வரும்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த டார்க் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிப்பிள் கிட்ட, அந்த நிப்பிளை சுற்றி நமக்கு வந்து அந்த பிம்பிள்ஸ் வந்து ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களோட மார்பக பகுதியிலும் உங்களோட முகத்திலையும் சேம் டைம் உங்களுக்கு வந்து பிம்பிள்ஸ் வருது. கரெக்டாக நீங்கள் வந்து பீரியட்ஸ் டேட் கிட்டே இருக்கீங்க, ஒரு டூ டேஸ் இருக்குது, த்ரீ டேஸ் இருக்குது, அல்லது எனக்கு வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆகி ஒரு டூ த்ரீ டேஸ் ஆகுது அப்படின்னும்போது நீங்கள் இந்த symtomps வந்து கவனிச்சிங்கன்னா இது வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த சமயத்தில் நம்ம Pregnancy டெஸ்ட் பண்ண பண்ணி பார்த்தோம்னா கண்டிப்பாக பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் தான் வரும். பொதுவாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஆர்வ கோளாறுல நம்ம என்ன பண்ணுவோம்னா பீரியட்ஸ் டேட் மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இருபத்தெட்டு நாட்களில் இருபத்தி ஏழு நாட்களில் நம்ம வந்து Pregnancy செக் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நமக்கு Pregnancy தெரியாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம கர்ப்பமாக தான் இருப்போம், இருந்தாலும் அந்த Pregnancy ஸ்ட்ரிப்பில் போதிய அளவுக்கு ஹார்மோன் எச்சிஜி சுரக்காததுனால நமக்கு வந்து ரெண்டு லைன் காட்டாமல் சிங்கிள் லைன் காமிச்சிரும். அப்போ வந்து நம்ம டிசப்பாயிண்ட் ஆகிடுவோம். தேவையில்லாத மன அழுத்தம் தான் நமக்கு அதிகரிக்கும். அதனால தான் நான் எப்போவுமே சொல்கிறேன், உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டேஸாச்சும் நமக்கு தள்ளி போட்டோம். இப்போ உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் டேட் வந்து ஒரு பதினைந்தாம் தேதி தான் உங்களுக்கு வந்து மாதம் மாதம் மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னு வச்சுக்கோங்க. பதினைந்தாம் தேதி ஏற்படுற மாதவிலக்கு இருபது நாட்கள் வரைக்கும் தள்ளி போ, அதாவது இருபதாம் தேதி வரைக்கும் தள்ளி போகணும். ஸோ நீங்கள் வந்து இருபத்தி ஓராம் தேதி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அக்யூரேட்டான ரிசல்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம செக் பண்ணும்பொழுது நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சிங்கிள் லைன் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் வந்து அதிகரிக்கும். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் இல்லைனாலும் ஒரு அஞ்சு நாள் கழிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போச்சு. இதுக்கு எதுக்கு மன அழுத்தப்படணும்? நாள் தள்ளி போகுது அப்படின்னா சில விஷயங்களை நம்ம தவிர்த்தாலே போதும், நம்ம karbam எந்த வகையிலும் கலையாமல் அது வந்து நல்ல ஆரோக்கியமான கர்ப்பமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப் இருக்காதீங்க. ஒருவேளை நீங்கள் வந்து நல்லா எக்ஸசைஸ் பண்ணுற பெண்ணாக இருந்தீங்கன்னா அப்டாமினல் எக்ஸசைஸ் வந்து கொஞ்ச நாளைக்கு நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிவிடுங்க. ஜாகிங், வாக்கிங் இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப ஃபோர்ஸாக வந்து பண்ணாதீங்க. அதாவது ஆரோக்கியமாக இருக்க பெண்ணுக்கு இந்த மாதிரி என்ன பண்ணாலும் ஒன்றும் ஆகாது. அந்த பெண்ணுக்கு வந்து க கரு கருப்பை வந்து நல்லா தான் இருக்குன்னா ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. வாக்கிங், ஜாகிங், அவங்க வந்து வெயிட்டு தூக்குனா கூட அவங்களுக்கு வந்து karbam எந்த வகையிலும் பாதிக்காது. ஆனால் நம்ம கருப்பையில் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்குது, பிசிஓடி அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை இருக்குது, இல்லை ஃபர்டிலிட்டி ட்ரீட்மெண்ட்டில் இருந்து தான் எனக்கு வந்து குழந்தை வந்து பாசிட்டிவ் வரப்போகுது அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரியான எக்ஸசைஸ், வெயிட்டு தூக்குறது, வேகமாக ஓடுறது, இந்த மாதிரியான வேலைகள் முக்கியமாக கணவன் மனைவி இணை சேர்றது இருக்கவே கூடாது. எதற்காகனா நம்மளோட கணவரோட செமனில் இருக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் நம்மளோட கருப்பை வாயை மென்மையாக்கி தர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கருப்பை வாய் மென்மையாகுது அப்படின்னும் பொழுது அபார்ஷன் ஏற்படுறதுக்கும் பீரியட்ஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நாள் தள்ளி போகும்போது முடிஞ்ச அளவுக்கு ரிலேஷன்ஷிப் இருக்கிறத தவிர்த்துடுங்க, இதுவே போதும். பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். குழந்தைக்காக காத்திருக்க எல்லா தோழிகளுக்குமே இந்த மாதமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனசார வாழ்த்திக்கிறேன். அடுத்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.